அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, T N P S C group ஒன்னுடைய சிலபஸில் ஒரு முக்கியமான சேஞ்ச் ஒன்று பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு இது வந்து ஒரு நல்ல விஷயமாகவும் பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் இனிமேல் குரூப் ஒன் எழுதுறது கொஞ்சம் அதிகமாகும்னு கூட சொல்லலாம். என்ன அதில் அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது தான் T N P S C group ஒன்னுடைய mains syllabus, சரிங்களா? இப்போ எப்படி குரூப் டூக்கு நம்ம prelims, mains, இன்டர்வியூங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போகிறோமோ அதே மாதிரி குரூப் ஒன் எப்படி இருக்கும், prelims இருக்கும், அதுக்கப்புறம் mains எக்ஸாம் எழுதுவோம், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். இந்த மூணு ஸ்டேஜை கடந்து போகும்போது தான் குரூப் ஒன்ல நமக்கு வேலை கிடைக்கும், சரிங்களா? இதுதான் குரூப் ஒன்னுக்கான பேட்டர்ன். இப்படி இருந்த இந்த பேட்டர்னில் இப்போ என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ பார்க்குறது தான் mains உடைய சிலபஸ், ஓகேவா? mains சிலபஸில் நமக்கு ஆல்ரெடி இப்போ ரீசெண்டாக என்ன ஆட் பண்ணியிருந்தாங்க, கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு ஆட் பண்ணியிருந்தாங்க. பத்தாம் வகுப்பு தரம் தான் பேப்பர் ஒன்று அப்படின்னு சொல்லி. இது முன்னே இருக்கிறது தான், இதில் எந்த சேஞ்சுமே கிடையாது. முன்ன வந்து paper one, paper two, paper three அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பேப்பராக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ கூடுதலாக பேப்பர் ஒன்றுன்னு சொல்லி கட்டாய தமிழ் ஆட் பண்ணதுனால ஒரு நாலு பேப்பர் அப்படிங்கிற மாதிரி mains கணக்கு இருக்கும், ஓகேவா? ஆனால் அந்த கட்டாய தமிழ் அப்படிங்கிறத நீங்கள் எளிமையாக எழுதிடலாம், அதில் பெரிய உங்களுக்கு சேலஞ்ச் இருக்காது, அதை நீங்கள் ஈஸியாக எழுதிட முடியும், ஓகேவா? இப்போ என்ன சார் அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, பேப்பர் டூ இதுல இருந்து தான் ஜென்ரல் ஸ்டடிஸ் ஆரம்பிக்கும் டிகிரி ஸ்டாண்டர்டில். இந்த கட்டாய தமிழ் அப்படிங்கிறது ஒரு ஒரு காமனாக இணைக்கப்பட்டது இது, சரிங்களா? அது அது இல்லாமல் இது எல்லாமே எப்பொழுதும் உள்ளது தான். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே இருக்க பார்த்தீங்களா அந்த யூனிட் த்ரீ, இந்த யூனிட் த்ரீ அப்படிங்கிறதுல இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸ் இருந்துச்சு, மென்டல் அபிலிட்டி தான் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. மேக்ஸ் இருந்ததை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக எத்திக்ஸ் அப்படிங்கிறத சேர்த்துட்டாங்க, ஓகேவா? அப்போ இதுக்கு அப்புறம் இனிமேல் மெயின்ஸில் குரூப் ஒன் மெயின்ஸில் உங்களுக்கு மேக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்டே கிடையாது. இதில் என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன வந்து இனிமேல் எழுத ஆரம்பிப்பாங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு மேக்ஸ் வராமல் இருக்கும். அதாவது prelims ஐ கிளியர் பண்ணிட முடியும். இருபத்தஞ்சு கொஷின் இருக்கும் prelims இல். ரொம்ப எளிமையாக டக்குன்னு ஒரு சம்மை பார்த்தோம்னா ஷார்ட்கட்டில் நம்ம ஆன்சர் பண்ணி அதுக்கான ஆன்சரை அப்ஜெக்டிவ் டைப்பாக கேட்கும்போது ரொம்ப ஆன்சர் பண்ணிட முடியும் நம்மளால். ஆனால் மெயின்ஸில் மேக்ஸ் இருக்கும்போது அதுக்கு ஸ்டெப் மார்க் உண்டு, ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நம்ம எழுதணும். ஒரு ஒரு ஸ்டெப்பாக இது எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம காட்டணும். நம்ம நல்ல ஒவ்வொரு சமயமே டீட்டெயில்டாக நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நிறைய பேருக்கு மேக்ஸ் வராமல் அதில் நிறைய பேர் கூட மார்க்கை விட்டுருவாங்க. பட் அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இந்த எக்ஸாம் இனிமேல் எழுத முடியும். இனிமேல் நீங்கள், நான் ஏன் group four to group one அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருந்தேன் அப்படின்னா, நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிற ஜிஎஸ் சிலபஸை நல்லா தெளிவாக படிச்சீங்கன்னா இனிமேல் உங்களால் குரூப் ஒன்னும் நல்லா எழுத முடியும். ஏன் அப்படின்னா மேக்ஸ் அப்படிங்கிறது குரூப் ஒன்றில் மட்டும்தான் உங்களுக்கு மெயின்ஸில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு. அதை விட்டுட்டீங்கன்னா group one prelims, group two prelims, அதுக்கப்புறம் குரூப் ஃபோர். ஸோ இந்த மூணுத்துலேயுமே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஷின் தான் உங்களுக்கு மேக்ஸ் இருக்கும். ஆனால் குரூப் ஒன் மெயின்ஸுக்காக மட்டும்தான் நீங்கள் மேக்ஸை ரொம்ப டீட்டெயில்டாக படிக்கிற மாதிரி இருக்கும். அது மேக்ஸ் வராது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்துச்சு. ஆனால் இனிமே group one, group two, group four இது மூணுத்துக்குமே உங்களுக்கு அந்த இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுங்கிற பேட்டர்னில் தான் மேக்ஸ் இருக்கும். ஸோ குரூப் ஒன்ல இருக்கக்கூடிய அந்த மேக்ஸை mains இல் எடுத்துட்டாங்க. prelims இல் உண்டு, எப்பொழுதும் மாதிரி prelims இல் இரநூறு கொஸ்டின் இருக்கும், அதில் இருபத்தஞ்சு கொஸ்டின் மேக்ஸ். அந்த பேட்டர்ன் எப்பொழுதுமே prelims இல் உண்டு. ஆனால் mains இல் மேக்ஸ் இருந்ததை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக எத்திக்ஸை ஆட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் எத்திக்ஸ் ஆட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செஞ்சு இதுக்கப்புறம் நீங்கள் group two group four படிக்கிறீங்கன்னா அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் படிக்கிறீங்களா, ஜிஎஸ், அதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு டீட்டெயில்டாக படிக்கும் போதே படிச்சிருங்க. நீங்கள் குரூப் ஒன்றும் இனிமேல் எளிமையாக எழுத முடியும். குரூப் ஒன்றும் முழுக்க முழுக்க ஜிஎஸ் தான். இங்கே பாருங்கள், என்னென்ன நீங்கள் படிக்கணும் குரூப் ஒன் mains உக்கு அப்படின்னா, மாடர்ன் ஹிஸ்ட்ரி படிக்கணும், கிட்டத்தட்ட ஒரு I N M, social issues in India, சமூக பிரச்சனைகள் என்னென்ன நடக்குது, அதுக்கப்புறம் எத்திக்ஸு, அதுக்கப்புறம் பாருங்க இந்தியன் பாலிட்டி, அதுக்கப்புறம் role and impact of science and technology, அதுக்கப்புறம் Tamil society unit eight. So இந்த பேப்பர் படிக்கிறீங்களா? அதுக்கப்புறம் வேற என்ன படிக்கணும்? இங்கே பாருங்க பேப்பர் ஃபோரு ஜென்ரல் ஜாகிரபி, அதுக்கப்புறம் என்விரான்மெண்ட் சுற்றுச்சூழல், அதுக்கப்புறம் இந்தியன் எக்கனாமி. இவ்வளோதான். இது எல்லாத்தையுமே நீங்கள் prelims உடைய அந்த ஜிஎஸ் சிலபஸில் படிப்பீங்க. ஆனால் ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் ஜிஎஸ்க்கு prelims உக்கு படிக்கும்போது அதை ரொம்ப மேலாவில் படிப்பீங்க. ஆனால் அதை நல்லா ஒரு டைம் படிக்கும் போதே அழுத்தமாக நல்லா டீட்டெயில்டாக படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இனிமேல் குரூப் ஒன் mains உம் எழுத முடியும். சரிங்களா? ஸோ மேக்ஸ் அப்படிங்கிறது இல்லை, அதை டோட்டலாக எடுத்துட்டு அதுக்கு பதிலாகத்தான் இந்த எத்திக்ஸை ஆட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் யாராவது குரூப் ஒன்லாம் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்க மேக்ஸுக்காக அப்படின்னா இனிமேல் நீங்கள் பயப்படாமல் குரூப் ஒன்னை எழுதுங்க. ஏன்னா நீங்கள் குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் படிக்கிற அதே ஜிஎஸ் தான் உங்களுக்கு குரூப் ஒன் mains உக்கும். ஆனால் டீட்டெயில்டாக படிக்க போகிறீங்க. அதை ஒரு டைம் படிக்கும் போது தெளிவாக படிங்க. நீங்களும் டெப்புட்டி கலெக்டர் ஆக முடியும், டிஎஸ்பி ஆக முடியும். சரிங்களா? அந்த குரூப் ஒன்ல இருக்கக்கூடிய அனைத்து பதவிகளும் உங்களுக்கும் சொந்தமானதாக மாற்ற முடியும். சரிங்களா? ஸோ இனிமேல் group4 அப்படிங்கிறது இல்லாமல் group four, group two, group one அப்படிங்கிற எல்லா ஆங்கிள்லையுமே இனிமேல் படிங்க. ஓகேவா? கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் குரூப் ஒன்றுக்கு இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு பிளானர் படியே அவங்க சொன்ன டேட் என்ன, நமக்கு மார்ச் மாதத்தில் குரூப் ஒன் நோட்டிஃபிகேஷன், அதற்கான அத்தனை அறிகுறிகளும் இப்போ இருக்குது. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரியே எல்லா நோட்டிஃபிகேஷனுமே கரெக்டாக தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் இன்னும் சில நாட்களில் குரூப் ஒன்றுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஜிஎஸ்ஸை படிக்கும் போதே கொஞ்சம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு படிங்க. ஒரே விஷயந்தான், ஒன்றுமே இல்லை, ஒரு கண்டென்ட் இருக்குது, அந்த கண்டென்ட்டை என்னன்னு தெளிவாக ஒரு டைம் படித்து முடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா உங்களால் குரூப் ஒன்று எழுத முடியும். இல்லை அந்த ஒரு கண்டென்ட்டில் இருக்கிற நான் சும்மா அப்படின்னா என்னங்கிறத அந்த ஃபேக்டை தெரிஞ்சுட்டு நகர்ந்துடுறேன் அப்படின்னா அதில் உங்களுக்கு குரூப் ஃபோருக்கு கூட உங்களுக்கு பயன் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரூப் ஃபோர்லேயே இப்போ நல்லா கண்டென்ட் ஓரியன்டான கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு இதுக்கப்புறம் வரக்கூடிய இந்த வரப்போகிற குரூப் ஒன்று எல்லாரும் முயற்சி பண்ணுங்க. வரக்கூடிய குரூப் ஒன் எல்லாரும் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த அப்டேட் அப்படிங்கிறது என்ன, மென்டல் அபிலிட்டி மேக்ஸை எடுத்துட்டாங்க. அதுக்கு அதாவது குரூப் ஒன் mains இல் மட்டும், ஏன்னா சரிங்களா, குரூப் ஒன் mains இல் இருந்த மேக்ஸை எடுத்துட்டு அதுக்கு பதில் எத்திக்ஸ் ஆட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் இதுக்கான அப்டேட்டு. ஸோ நான் அடுத்து ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஸோ இந்த அப்டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரும் குரூப் ஒன்னுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எல்லாரும் படித்து குரூப் ஒன் வேலையை வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? சரி, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.